வணக்கம், welcome to Parimala Selvi channel. சோலை அல்லது சோலை வனம், அதை நினைச்சாலே நமக்கு என்ன ஃபீல் ஆகும்? ஃபுல்லும் அடர்ந்த மரங்கள் அதில் இருக்கிறதுனால நல்ல நிழல் இருக்கும். அதனால குளிர்ந்த காற்று வீசும், தென்றல் நம்ம இதமா வருடி செல்லும். அதனால நோ ஹீட், நோ வெயில், நோ டென்ஷன் இல்லையா? சோலைவனமே அப்படின்னா அன்பு சோலை கேட்கவா வேணும்? அன்புக்கு அங்க பஞ்சமே இருக்காது. அதனால ஆனந்தம் பொங்கி வழியும். நான் எந்த அன்பு சோலையை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
அன்பு சோலை பேரை கேட்டாலே நல்லா இருக்கு இல்லையா? கேட்கறதுக்கு இதமா இருக்குது இல்லையா? அன்பு சோலை அப்படின்னா இது இப்போ நம்ம தமிழக அரசு மூத்த குடிமக்களுடைய நல்வாழ்வை உறுதிப்படுத்துவதற்காக தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு திட்டம். இது இப்போ 25 மையங்கள்ல நம்முடைய முதல்வர் mk stalin அவர்கள் இந்த நவம்பர் 10ஆம் தேதி இந்த மையத்தை அல்லது இந்த அன்பு சோலை திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் 25 இடங்கள்ல. தமிழக அரசினுடைய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இதனுடைய சார்பில் தான் இந்த மையங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. ஆக்சுவலி இந்த மையங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி மூத்த குடிமக்களுடைய நலனை உறுதிப்படுத்துவதற்கானது. இதை இன்னும் குறிப்பா ஷார்ட்டா சொல்லணும்னா இது மூத்த குடிமக்களுக்கான மனமகிழ் மையங்கள். ஏன்னா இவங்க ரொம்ப ஃப்ரீயா நல்லா அவங்க நேரத்தை அங்கே போக்க முடியும், நேரத்தை செலவழிக்க முடியும். அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுகளை விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அங்கே உண்டு. அங்கே அவர்களுடைய ஒத்த வயதினர் அங்கே இருப்பாங்க. ஏன்னா மூத்த குடிமக்களுக்கானது. அப்போ சேம் ஏஜ் குரூப்பில் உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நல்ல ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ள முடியும். அவங்களுக்கு இடையில நல்ல உறவு மேம்படும். அவங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது, போர் அடிக்காது, அவங்க தனிமையாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் கூட ஒரு குரூப் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அவங்க அவங்களுடைய அதன் மூலம் அவங்களுடைய உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால அவங்களுடைய அந்த நல்வாழ்வு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். இந்த அன்பு சோலை திட்டத்தினுடைய தொடக்க விழாவை பார்த்துருப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதனுடைய செய்திகள் நீங்க பார்த்துருப்பீங்க. முதல்வர் mk stalin திருச்சி பொன்மலைப்பட்டியில் உள்ள அந்த மையத்தை, அன்பு சோலை மையத்தை தொடங்கி வச்சுட்டு அங்க இருந்த மூத்த குடிமக்களோடு சேர்ந்து கேரம் விளையாடி மகிழ்ந்திருக்கிறாரு. அப்ப இந்த திட்டத்தினுடைய நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வீட்டில் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் தனிமையா இருக்கக்கூடிய அந்த மூத்த குடிமக்களுக்கு ஒரு பாதுகாப்பான பராமரிப்பை உறுதி செய்வது அப்படி சொல்லப்படுது.
ஏன்னா அங்கே வந்து நல்லா அதற்கு தகுதி வாய்ந்த பராமரிப்பாளர்கள் பணியமர்த்தப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு கொடுக்கப்படும். அடுத்த நோக்கம் என்ன அப்படின்னா இயன்முறை மருத்துவ சேவை அவர்களுக்கு கொடுக்கப்படும், ஃபிசியோதெரப்பி. அப்போ அவர்களுடைய அந்த மூட்டுகள், எலும்புகள் இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அசைவு இருந்துட்டு இருக்கும், எல்லாம் ஸ்ட்ரக் ஆகி அப்படி இருக்காது. அப்போ தேவையற்ற எலும்பு வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்காது. அப்போ அந்த ஒரு மருத்துவ சேவையும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது எல்லாமே ஃப்ரீயா கவர்மெண்ட்ல இருந்து செய்யறதுனால இது அவ்வளவுமே இலவசம். அதே போல மூன்றாவது நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா யோகா, பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைய அங்கே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நிறைய இன்டோர் கேம்ஸ், அந்த விளையாட்டு அவர்கள் உட்கார்ந்து விளையாடுற மாதிரி அல்லது அவங்களால இயன்ற அளவு அசைந்து அல்லது நகர்ந்து விளையாடுற மாதிரி உள்ள இன்டோர் கேம்ஸ் அங்கே உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூலகம் அவர்களுக்கு அங்கே அமைத்து கொடுக்கப்படுமா. அப்போ அங்கே நல்ல புக்ஸ் இருக்கும், கொஞ்சம் நல்ல கண் பார்வை உள்ளவர்கள் எல்லாமே அந்த புத்தகங்களை வாசிக்கலாம். அதனாலே அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும் இல்லையா? அப்புறம் நான்காவது நோக்கமா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா திறன் மேம்பாட்டு நிகழ்வுகள் நடத்துவாங்க இவங்களுக்கு. அதன் மூலமா அவர்களுடைய மனமும் அவர்களுடைய உடலும் சுறுசுறுப்பாக இருக்க வழி செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அது பாருங்க, அவங்கள அறியாமலே அதுல இன்வால்வ் ஆகுவாங்க இல்லையா? திறன் மேம்பாட்டு நிகழ்வுகள் வைக்கும்போது ரொம்ப ஜாலியா ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே போல கடைசி நோக்கமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா அவங்க ஒருத்தர் ஒருத்தரோடு தொடர்பு கொள்ள முடியும். யார்? மூத்த குடிமக்கள் தொடர்பு கொண்டு அந்த ஒரு சமூக உறவை அவர்கள் வலுப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி. இந்த நோக்கங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் நம்ம ஆழமா யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இது இந்த மூத்த குடிமக்களுடைய ஒரு அடிப்படை தேவை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு இது வந்து ஒரு ஒரு வீட்டில் ரெண்டு பேர் வேலைக்கு போயிடறாங்க அப்படின்னா தனிமையில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான ஒரு சேவை மையம் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ அவர்களுக்கு வந்து உறவு தேவைப்படுது. ஆனால் பகல் நேரத்தில் பிள்ளைங்க, அவங்களுடைய பிள்ளைங்க வந்து வேலைக்கு போறதுனால இவங்க தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க, கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு இங்கே வரும்போது நல்ல ஒரு கம்பெனி, அவங்களுக்கு கம்பேனியன்ஷிப் கிடைக்கும், ஆட்களோடு உள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்போ அதுவுமே மனிதர்களுக்கு தேவை அது எல்லாமே. அதே போல இது பகல் நேரங்கள்ல மட்டும்தான் இந்த மையங்கள் இருக்குது. அப்போ பிள்ளைங்க வேலைக்கு போகக்கூடிய பிள்ளைங்க அவங்க பெற்றோரை பத்திரமா ஒரு இடத்துல பாதுகாப்பாக விட்டு விட்டு செல்லும்போது அந்த பிள்ளைகளுக்கு மனதில் அமைதி நிலவும் இல்லையா? அல்லது ஐயோ அப்பா அம்மா இப்போ தனியா இருப்பாங்களே, என்ன செய்வாங்க எப்படி செய்வாங்கன்னு அவங்களுடைய யோசனையாவே இருக்கும். அதே மாதிரி இந்த பெற்றோரும் ரொம்ப தனிமையா ஃபீல் பண்ணி அவங்களுக்கு போர் அடிக்கும், இப்படி எங்களை போட்டுட்டு போயிட்டாங்களே இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க மேல அவங்களுக்கு கோபம், எரிச்சல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இதே பெற்றோர் எப்படி இந்த வேலைக்கு செல்லக்கூடிய பெற்றோர் தங்களுடைய குழந்தைகளை அந்த கிட்ஸ் டே கேர்ல கொண்டு விட்டுச்சு போகிறாங்களோ, பத்திரமாக பாதுகாப்பாக கொண்டு விட்டுச்சு போகிறாங்களோ, அது வந்து பே பண்ணி போகிறது. இது ஃப்ரீ, இது கவர்மெண்ட் நடத்தக்கூடியது. அப்போ இப்படி விட்டு போகும்போது இந்த மூத்த குடிமக்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே அங்கு செய்து கொடுக்கப்படுறதுனால அவர்களுடைய பாதுகாப்பும் உத்தரவாதம் இருக்குது. நல்ல பணியாளர்கள், தகுதி வாய்ந்த பணியாளர்கள் நியமிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த பிசியோதெரபிஸ்ட் அவங்கெல்லாம் அங்கே நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான எல்லா மருத்துவ சேவையும் செய்கிறாங்க. அப்போ இவர்களை பற்றிய ஒரு டென்ஷனும் அந்த பிள்ளைங்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இல்லை. அப்போ அவங்க வேலையில அவங்க ஃபுல்லும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அப்போ அவர்களுடைய வேலையை ஸ்மூத்தாக போகும், அவர்களும் சந்தோஷமா இருப்பாங்க, இவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. என்னதான் நம்ம வீட்டில் நிறைய நம்ம பார்க்க தானே செய்கிறோம், பெரியவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க, அது பிள்ளைகளுக்கு எரிச்சலை உண்டாக்கும். இது அப்படி இல்லை, அங்கே போகும்போது அது அவங்க ஒத்த வயது குழுவோடு சேர்ந்து உறவாடவும் உரையாடவும் செய்யறதுனால ஒருத்தர் ஒருத்தருக்கு லிசன் பண்ணிடுவாங்க. அவங்க ஒரு ஜோக்ஸ், காமெடி அதெல்லாம் இது பண்ணிடுவாங்க. அவங்களுக்குள்ள நல்லா ஜாலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த anbu solai scheme அதை பார்த்த உடனே எனக்கு மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னா, உண்மையிலேயே நம்முடைய தமிழ்நாடு அரசு எவ்வளவு ஒவ்வொரு தரப்பினருடைய தேவைகளையும் ரொம்ப நுட்பமாக கவனித்து அதை வந்து சரி செய்து கொடுக்கக்கூடிய அளவில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டே இருக்குது. அப்போ உண்மையிலே அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும் இல்லையா? மக்களை கவனிக்கக்கூடிய, இப்போ பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் அப்படிதான் வந்தது, மகளிர் விடியல் பயணம் அப்படிதான் வந்தது, அகல் விளக்கு திட்டம் பள்ளி மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பை அந்த சோசியல் மீடியாக்கள் அதுல இருந்து ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்துவதற்காக. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பெயர்கள், அவங்க ஒவ்வொரு திட்டத்துக்கும் வைத்திருக்கக்கூடிய பெயர்கள் அதை தெரிவு செய்திருப்பது உண்மையிலே நமக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப கிரியேட்டிவா யோசித்திருக்காங்க. நான் முதல்வன், உங்களுடன் ஸ்டாலின், புதுமை பெண், அதே போல மகளிர் விடியல் பயணம் நான் சொன்னது மாதிரி தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டம்லாம் 70 வயதுக்கும் அதிகமான முதியோர்களுக்கும் அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரேஷன் பொருட்கள் வந்து அவங்க வீடுகள்லேயே கொண்டு போய் கொடுக்கறது மாதிரி உள்ள திட்டம். அப்ப பாருங்க, ஒவ்வொரு தரப்பினருடைய தேவைகளையும் அது அவங்க யோசித்து யோசித்து செய்யறது வந்து உண்மையிலே இந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் மீது அரசுக்குள்ள அக்கறையை தான் காட்டுது. இப்போ ரீசெண்டாக நண்பர் ஒருத்தர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, இப்படி இது போல உள்ள திட்டங்கள் எல்லாம் அன்புசோலை இந்த முதியோருக்கான திட்டங்களை எல்லாம் இப்படி கவர்மெண்டே நடத்தும் போது பிள்ளைகளுக்கு ஒரு பொறுப்பே இல்லாமல் போயிடும், எல்லாரும் அங்கே கொண்டு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி. எல்லாரும் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் அப்படி விடுவாங்களா இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து தேவை, இன்னைக்குள்ள காலத்தினுடைய கட்டாயம் அப்படி இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க வேலை செய்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை செய்தாதான் குடும்ப பொருளாதாரத்தை சரியான ஸ்டடியான ஒரு நிலையில கொண்டு போக முடியும். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த பெற்றோரை வீட்டில் முதுமையில் அவர்களை கவனிப்பது ரொம்ப கடினமான காரியம்தான். அப்போ அதை வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது, முதியோருக்கான ஒரு மன மகிழ் மையம் அப்படி இருக்கும்போது அவர்களும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். பிள்ளைகளும் டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியும், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி. அதனால இது பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய பெற்றோரான அந்த முதியோருக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு திட்டம். இது உண்மையிலேயே அன்பு சோலை ஆனந்தம் பொங்கி வழியணும் அப்படின்னு சொன்னா இதை எல்லாருமே நல்ல முறையில பயன்படுத்தணும். நம்முடைய மக்களுக்காக அரசு வந்து கொண்டு வரக்கூடிய திட்டங்களை நம்ம நல்ல முறையிலே ஆதரிப்போம். அதனால யார் யாரெல்லாம் பயன்பெற முடியுமோ அத்தனை பேரும் அதனுடைய அந்த பயனை பெற்று பயனை முழுமையாக அனுபவித்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.